எந்த பிரதிபலனும் இல்லாமல், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லா பிரச்சனைகளுக்கும், உழைப்பாளிகள் பிரச்சனையா மே 17 இயக்கம் களத்தில் நிற்கும். பூர்வகுடிகளை ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் அப்புறப்படுத்துகிறார்களா, மே 17 இயக்கம் களத்தில் நிற்கும். தூய்மை பணியாளர்களை, தூய்மை தொழிலாளிகளை வந்து விரட்ட நினைக்கிறாங்களா, அவங்களுக்கு வந்தா பிரச்சனை வருதா, அங்க மே 17 இயக்கம் நிற்கும். தமிழர்கள் பிரச்சனையா நிற்கும், இஸ்லாமிய சொந்தங்கள் பிரச்சனையா நிற்கும். ஏன் நாட்டுக்காக மட்டும் இல்ல, பாலஸ்தீன பிரச்சனையா இருந்தாலும் மே 17 இயக்கம் களத்தில் இருக்கும். இந்தியாவில் அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணியை, அப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்த பெருமை, அதில் முக்கிய பணியாற்றிய பெருமை மே 17க்கு இயக்கத்துக்கு உண்டு. சாதாரணமாக நடத்தக்கூடிய திருத்தம் என்பது வேற, இது சிறப்பு தீவிர திருத்தம், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, SIR அப்படின்னு வச்சிருக்காங்க. சம்மரி ரிவிஷன் நம்ம எதுக்கல, SIR எதுக்குறோம். ஏன் SIR எதுக்குறோம் அப்படின்னாக்கா, அதை கொண்டு வந்தது பிஜேபி, அதனாலே அது எதிர்க்கப்பட வேண்டியதுதான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. பிஜேபி எடுத்தோம்னா எதுக்கணும், அதை மேலாப்புல பிஜேபி எடுத்து வந்தாலும் எதுக்கணுமா அப்படின்னா கிடையாது. அவங்க எடுத்து வரக்கூடிய நோக்கம் எனக்கானதா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் நாம் எதுக்குறோம், அதை கடுமையா எதுக்குறோம். கட்சிகளை கூட்டணி வச்சுக்கிற கட்சிகளை தான் நாம் பார்த்துக்கிறோம், அமைப்புகளை தான் நாம் பார்த்துக்கிறோம். அரசு எந்திரங்களே கூட்டணியா வச்சிருக்கிற கட்சி பிஜேபி கட்சி. அவங்களுடைய கூட்டணி யாருன்னாக்கா நிரந்தர கூட்டணி election commission, enforcement directorate, CBI, இது எல்லாமே அரசு இயந்திரம் கிடையாது, பிஜேபியினுடைய அங்கம். மே 17 இயக்கம் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறது என்றால் அதில் அர்த்தம் உண்டு, ஆழமான புரிதல் உண்டு, அது சரியாகத்தான் இருக்கும் என்பதை நம்பக்கூடிய தோழர்களில் வியாசை தோழர்களும் இருக்கணும். நாங்க மே 17 இயக்கம் ஒருங்கிணைக்கக்கூடிய அரசியல் சாசனத்திற்கு எதிரான SIR திட்டம், SIR பத்தின ஒரு விளக்க கூட்டம், SIR என்ற பெயரில் குடியுரிமையை பறிக்காதே அப்படின்றது. இந்த நிகழ்வை வெகு சிறப்பாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இசைமொழி தோழருக்கும், எனக்கு முன்பாக பேசிய தோழர்கள் ரகுமான் தோழர், ராஜேஷ் தோழர், பிரபாகரன் தோழர் உள்ளிட்ட அனைத்து தோழமைகளுக்கும், வந்திருக்கக்கூடிய தோழர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய வியாசை தோழர்கள் என்ற அமைப்பின் சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த SIR பிரச்சனைக்காக போடக்கூடிய இந்த பகுதியில் போடக்கூடிய முதல் கூட்டம் என்று இந்த பகுதியை சேர்ந்தவங்களும் சொன்னாங்க, தோழர்களும் சொன்னாங்க. அது எல்லாத்திலும் தனித்துவமானது மே 17 இயக்கம். அதில் வந்து சிறப்புன்றது வந்து கூடுதல் சிறப்பு தான் அதுக்கு. அதுவும் இந்த இடத்துல போட்டது வந்து எனக்கு ரொம்ப மனநிறைவான ஒரு விஷயமா இருக்குது. புரட்சியாளர் அம்பேத்கருக்கு முன்பாக இந்த ஒரு கூட்டத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய, அதில் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் உண்மையாகவே மனம் மகிழுறேன். அந்த சிலை அது உயிரோடு இருப்பது போன்ற உணர்வு இன்னமும், அந்த சிலையின் வடிவம், அந்த விரலின் வடிவம் அது எதையோ உணர்த்துவது போல எனக்கு ஒரு உள்ளுணர்வு. அது வாய்ப்பு இருந்தால் நான் சில இடங்கள்ல நான் அதை தொட முடியுதான்னு பார்க்குறேன். SIR விஷயம்ன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இங்கே வந்திருக்கக்கூடிய தோழர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலருக்கு அதை பற்றின கிளாரிட்டி இல்லாமல் இருக்கலாம். அதற்கான விளக்க கூட்டம் இது. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்ற ஒரு பெயரில் நம்முடைய வாக்காளர் உரிமையை வந்து சரி செய்கிறோம் அப்படின்ற பேர்ல நம்முடைய வாக்கு உரிமையை பறிப்பதற்கான ஒரு பின்வாசல் நடவடிக்கை SIR, வேற எதுவும் கிடையாது. இந்த வாக்குரிமை எப்படி வந்தது, அதற்கான பின்புலம் என்ன, அதற்கான வரலாற்று விஷயங்கள் என்ன, அதற்காக நடந்த போராட்டங்கள் என்ன அப்படின்னு தெரியும் பொழுதுதான் அதனுடைய ஆழத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு ஏதோ வந்து ஒரு சலுகையில கொடுக்குற பிரெட் பாக்கெட்டு பண்ணு பாக்கெட்டு கிடையாது வாக்காளர் உரிமை அப்படின்றது. 2000 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்னவா இருந்தோன்னு எனக்கு முன்னாடி பேசின பிரபாகரன் தோழர் வந்து மிக தெளிவா பேசினாங்க, உணர்வோடு பேசினாங்க. கக்கத்துல சட்டையை வச்சுக்கிட்டு கை கட்டி நின்று பண்ணை அடிமைகளா வேலை செஞ்சிருக்கிறோம். நம்ம விவசாய கூலிகளா நிலம் இல்லாம வேலை செஞ்சிருக்கோம். ஒரே ஒரு பொட்டு, ஒரு குண்டூசி குத்தும் அளவுக்கு கூட நிலமில்லாத விவசாய கூலிகளா ஆண்டாண்டு காலமாக தலைமுறை தலைமுறையாக நாம் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கோம். ஒரு தெருவுக்குள்ள நம்மளால நுழைய முடியாது, செருப்பு போட்டு நடக்க முடியாது, பள்ளிக்கூடத்துக்குள்ள நுழைய முடியாது, கோயிலுக்குள்ள நுழைய முடியாது. எனக்கான ஒரு பிரதிநிதியை, எனக்கான கவுன்சிலரை, எனக்கான ஒரு எம்எல்ஏ எம்பியை என்னால் தேர்ந்தெடுக்க முடியாது. ஏன்னா அந்த காலத்துல எல்லாருக்கும் வாக்குரிமை சொந்தமானது இல்லை தோழர்களே, அது ஒரு சிலருக்கு மட்டும்தான். தோழர் சொன்னது போல பணம் படைத்தவர்களுக்கு, நிலம் படைத்தவர்களுக்கு, அதிகாரம் படைத்தவர்களுக்கு, ஆதிக்க சாதியினருக்கு அவங்களுக்கு தான் அந்த ஓட்டு உரிமை இருந்தது. ஓட்டு அவங்க தான் போட முடியும். அப்ப அவங்க போய் போட்டு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறது எனக்கானவங்கள எப்படி இருக்க முடியும்? பண்ணையாள வேலை செய்யக்கூடிய, உழைக்கும் மக்களை வேலை செய்யக்கூடிய, ஆதிக்க சாதியினால் அழுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, தீண்டாமை கொடுமைகளை தினம் தினம் அனுபவிக்கக்கூடிய நம்மை போன்ற மக்களுக்கு அவர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க நமக்காக வேலை செய்ய முடியும்? அப்படி இருந்தது ஒரு காலகட்டம். அப்ப நமக்கு எப்படி இந்த விரல்ல மை வந்தது? அதான் ரொம்ப முக்கியமானது. நம் விரலில் மை வைப்பதற்காக தங்களுடைய உதிரத்தை கொடுத்தவர்கள், தங்களுடைய உயிரை கொடுத்தவர்கள் ஏராளமானவர்கள். அதில் மிக முக்கியமானவர் புரட்சியாளர் அம்பேத்கர். 2000 வருடங்களாக இருந்த இழிவை நீக்குவதற்கு நிறைய தலைவர்கள் வந்தாங்க, போராடினாங்க. பிரிட்டிஷ்காரங்க வந்தாங்க, அடிமைப்படுத்தினாங்க. ஆண்டாண்டு காலமா அடிமை. ஆண்டாங்கிட்ட அடிமையா இருந்தோம், பிரிட்டிஷ்காரங்கிட்ட அடிமையா இருந்தோம். நம்மளுடைய பிரதிநிதியை தேர்ந்தெடுப்பதற்கு வாக்குரிமை கூட இல்லாம அழுது புலம்பிக்கிட்டு இருந்தோம். புரட்சியாளர் அம்பேத்கர் வந்தாரு, அரசியல் அமைப்பு சட்டம் அப்படின்றத எழுதுறாரு. அரசியலமைப்பு சட்டம் வந்து என்ன சொல்லுதுனாக்கா, 18 வயது நிரம்பி அனைவருக்கும் வாக்குரிமை, எல்லா சிட்டிசனுக்கும் எல்லா குடிமகன்களுக்கும் 18 வயசு நிரம்பிடுச்சுனாக்கா நீங்க கூட வாக்கு போடலாம், நீங்க கூட ஓட்டு போடலாம் அப்படின்னு கான்ஸ்டியூஷன் வந்து உத்தரவாதப்படுத்திருச்சு. அந்த உள்ளுணர்வில் இருக்கக்கூடிய அந்த சிலை சொல்லக்கூடிய ஒரு விஷயமா அதை நான் பதிவு பண்றேன். அப்பொழுது அம்பேத்கர் சொன்ன ஒரு வார்த்தை அவர் சொல்லுவதாகவே தெரியுது. அந்த விரலை வச்சுக்கிட்டு, அரசியலமைப்பு நிர்ணய சபையில சொல்றாரு அம்பேத்கர், ஒரு மனிதனுக்கு ஒரு ஓட்டு என்பதை இந்த அரசியலமைப்பு சட்டம் நிறைவேற்றி இருக்கிறது. இத்தனை ஆயிரம் வருஷமா இல்லாத ஒரு உரிமை, எல்லாருக்கும் வாக்குரிமை அப்படின்றது, ஒரு மனிதருக்கு ஒரு ஓட்டு என்பதை அரசியலமைப்பு சட்டம் நிறைவேற்றி விட்டது. ஆனால் எல்லா மனிதருக்கும் ஒரு மதிப்பு தான் என்பதை இன்னும் சமூக சூழலில் நிறைவேற்ற முடியவில்லை. இன்னி வரைக்கும் முடியல, இன்னி வரைக்கும் முடியல. அது அவருடைய போராட்டம் வெறும் ஓட்டுக்கான போராட்டம் இல்ல, அந்த வேல்யூஸ்க்கான போராட்டம், அந்த மதிப்புக்கான போராட்டம். எல்லா மனிதருக்கும் ஒரு மதிப்பு அப்படின்றதை நிறைவேற்றுறதுக்காக அவர் போராடிட்டு இருந்தார். இப்பவும் அதை வலியுறுத்துவதாகவே எனக்கு அந்த உள்ளுணர்வு எனக்கு இருக்குது. அப்ப அரசியலமைப்பு சட்டம் வந்துருச்சு. 1950ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டுருச்சு. நவம்பர் 26ஆம் தேதி வந்து சமர்ப்பிக்கப்படுது. குடியரசு தினமான ஜனவரி 26ஆம் தேதி அது நிறைவேற்றப்படுது. அன்னிலிருந்து எல்லாருக்குமே ஓட்டு உத்தரவாதம் ஆயிடுச்சு. ஓட்டு போட்டு நம்ம தேர்ந்தெடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த ஓட்டு போட்ட காலத்திலிருந்து இன்னி வரைக்கும் ஒரு ரிவிஷன் நடக்கிறது இல்லையா, ஒரு திருத்தம் நடக்கிறது இல்லையா அப்படின்னாக்கா நடக்குது. எப்பவுமே எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு திருத்தம் நடக்கும். சம்மரி ரிவிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு திருத்தம் நடக்கும். அதுல இறந்து போனவங்களுடைய பெயர்களை அந்த பட்டியலிருந்து நீக்குவாங்க. போலியான வாக்காளர்களுடைய பெயர்களை அந்த பட்டியலிருந்து நீக்குவாங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் மாறி போயிட்டாங்க, அவங்க இந்த இடத்துல கிடையாது அப்படின்னாக்கா அந்த பட்டியலிருந்து பெயர்களை நீக்குவாங்க. கள்ள ஓட்டு போட முடியாது. அது இயல்பாகவே நடக்கக்கூடிய ரிவிஷன், சம்மரி ரிவிஷன் சொல்லி பேரு. அது தேவைதான். அதை நம்ம எதுக்கல, அந்த புரிதல் நமக்கு இருக்கு, அந்த அறிவு நமக்கு இருக்கு. இது வேற. 1950ல இருந்து வாக்காளர் போடக்கூடிய முறைகள் வந்து இதே போல இல்லை. முதல்ல வந்து பேர் இருக்கும், பேரை வச்சு அந்த பூத்துல போயிட்டு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல லிஸ்ட் வச்சிருப்பாங்க, செக் பண்ணி உள்ள அனுப்பி தேர்ந்தெடுப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த லிஸ்ட்ல வந்து போட்டோவை சேர்த்தாங்க, அதுக்கப்புறம் போயிட்டு போட்டோவை செக் பண்ணி தேர்ந்தெடுத்தாங்க. அதுக்கு பிறகு நமக்கு வந்து ஒரு வாக்காளர் அடையாள அட்டை அப்படின்றத கொடுத்தாங்க. அதை வச்சு போயிட்டு நம்ம போட்டோம். இப்போ வாக்காளர் அடையாள அட்டை இருந்தா கூட உங்களுக்கு செல்லாது. அதுதான் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்றத வந்து சொல்லுது. அப்ப இதோடைய வரலாறை நாம் தெரியாம இதோடைய ஆழத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. நம்ம கிட்ட இருந்து அவங்க வெறும் ஓட்டு போடுறது அப்படின்ற ஒரு சின்ன விஷயத்தை எடுத்துக்கிறதா மற்றவங்க நினைக்கலாம். ஒன்றும் ஓட்டு போட்டால் ஒன்றும் இல்லையே, ஏன்னா எப்போ பார்த்தாலும் எலெக்ஷன்ல இத்தனை பர்சன்டேஜ் தானே பதிவாகுது, நிறைய பேர் ஓட்டு போடுறதை விரும்புறதே இல்லையே, நிறைய பேர் நோட்டாக்கு போட்டு போறாங்களே, நமக்கு என்னத்துக்கு ஓட்டு? அப்படி கிடையாது. அது நம்ம உரிமை, அது நமக்கான உரிமை தோழர்களே. நான் இந்த இந்திய குடிமகன், எனக்கானவனை தேர்ந்தெடுப்பதற்கான உரிமை எனக்கும் இருக்கு அப்படின்றதுக்கு சொல்லக்கூடிய ஒரு உரிமை, அது வாக்காளர் உரிமை. அப்ப இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வேற, சம்மரி ரிவிஷன் என்பது வேற, சாதாரணமாக நடத்தக்கூடிய திருத்தம் என்பது வேற. இது சிறப்பு தீவிர திருத்தம், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, SIR அப்படின்னு வச்சிருக்காங்க. சம்மரி ரிவிஷன் நம்ம எதுக்கல, SIR எதுக்குறோம். ஏன் SIR எதுக்குறோம் அப்படின்னாக்கா, அதை கொண்டு வந்தது பிஜேபி, அதனாலே அது எதிர்க்கப்பட வேண்டியதுதான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. பிஜேபி எடுத்துனா எதிர்க்கணும்.
அதை மேலாப்புல பிஜேபி எடுத்து வந்தாலும் எதுக்கணுமா அப்படின்னா கிடையாது. அவங்க எடுத்து வரக்கூடிய நோக்கம் எனக்கானதா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் நாம் எதிர்க்கிறோம், அதை கடுமையா எதிர்க்கிறோம். பிஜேபி சாதாரண ஒரு கட்சியா அப்படின்னாக்கா சாதாரண ஒரு அரசியல் கட்சி கிடையாது. நிறைய கட்சிகள் இருக்குது. பிஜேபி ஒரு சாதாரண அரசியல் கட்சியா அப்படி கிடையாது. மிக ஆபத்தான, மிக மோசமான கட்சி. கட்சியை கூட சொல்ல முடியாது, ஒரு கும்பல் அப்படின்னு சொல்லலாம். அடிப்படைவாதத்தை பேசக்கூடிய, வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு கட்சி இந்தியாவில் இருக்கனாக்கா அது பிஜேபி மட்டும்தான், வேற எந்த கட்சியும் கிடையாது. அடிப்படைவாதம்னா என்ன? ஒரு உணர்வு என்பது வேறு, தமிழ் உணர்வு என்பது வேறு, தமிழ் வெறி என்பது வேறு, மத உணர்வு என்பது வேறு, மத வெறி என்பது வேறு. இப்போ மத உணர்வுனாக்க இந்து மதம், எங்க அம்மாவும் கோவிலுக்கு போவாங்க, இங்க இருக்கக்கூடிய தோழர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மத நம்பிக்கை இருக்கும், அது அவங்களுடைய உரிமை. மதத்தை வழிபடுவதற்கான உரிமையும் கான்ஸ்டிடியூஷன் நமக்கு வந்து உத்தரவாதப்படுத்திருக்குது. எனக்கு கடவுளே வேணாம், எனக்கு மத நம்பிக்கையே கிடையாது, கடவுள் நம்பிக்கையே கிடையாதுன்னா கூட அதையும் உத்தரவாதப்படுத்துகிறது கான்ஸ்டிடியூஷன் நமக்கு. அப்போ மத நம்பிக்கையை நம்ம எதுவும் கொஸ்டின் பண்ணல. ஆனா இந்துக்கள் மட்டும்தான் இங்க இருக்கணும்னு சொல்றாங்க பாத்தீங்களா, மற்றவங்களாம் வெளியே போன்னு சொல்றான் பாத்தீங்களா, மற்றவங்களாம் நமக்கு எதிரின்னு சொல்றான் பாத்தீங்களா. அது யார் சொல்றதுன்னா வேற யாரும் சொல்லல, கோட்பாட்டு ரீதியாகவே மத அடிப்படைவாதத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு கட்சி இருக்கிறதுனாக்கா அது பிஜேபி தான். அதுக்கு பின்னாடி அதை தாங்கி பிடிக்கக்கூடிய பெரிய ஒரு நிறுவனமாக, அமைப்பாக RSS என்கிற அமைப்பு இருக்குது. அதோடைய கோட்பாடு என்னன்னாக்கா, இந்துக்களுக்கான நாடு இது இந்தியா, இந்து ராஷ்டிரம் அமைய வேண்டும், இந்த இந்தியாவில் இந்துக்களை தவிர யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சி கொண்டு வருது SIR அப்படின்றது. அப்ப அதனுடைய பின்புலத்தை நாம வந்து உணரணும். ஸ்டேட் கமிஷன், எலெக்ஷன் கமிஷன் இருக்கு, நேஷனல் எலெக்ஷன் கமிஷன் ஒன்று இருக்கு. இப்போ நார்மலா எல்லா கட்சிகளுக்கும் கூட்டணி கட்சிகள் உண்டு. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டணி கட்சிகள் உண்டு, கம்யூனிஸ்ட் பார்ட்டி இருக்கு, சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக அப்படி நிறைய கட்சிகள் வந்து இருக்கு. நம்மளை போல ஜனநாயக அமைப்புகளுக்கு வந்து அம்பேத்கரியவாதிகள், கம்யூனிஸ்டவாதிகள், பெரியாரிஸ்டுகள் நமக்கு வந்து கூட்டணி. எப்பவுமே கட்சிகளை கூட்டணி வச்சுக்கிற கட்சிகளை தான் நம்ம பார்த்துக்கிறோம், அமைப்புகளை தான் நம்ம பார்த்துக்கிறோம். அரசு எந்திரங்களே கூட்டணியாக வச்சிருக்கிற கட்சி பிஜேபி கட்சி. அவங்களுடைய கூட்டணி யாருன்னாக்கா நிரந்தர கூட்டணி election commission, enforcement directory, CBI, இது எல்லாமே அரசு இயந்திரம் கிடையாது, பிஜேபியினுடைய அங்கம். மாணவர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி போல ED, enforcement directory, election commission எல்லாத்தையுமே வந்து அவங்க வச்சிருக்காங்க. சிபிஐ ஏதாவது ஒரு பிரச்சனைனா சிபிஐ நீ இரு, நீ இரு, இந்த இதுக்கு நீ போ, இந்த இதுக்கு நீ இரு, இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரி அமலாக்கத்துறை நீ போ, இந்த இதுக்கு வந்து ஓட்டு வந்து நமக்கு ஏற்ற போல நீ பார்த்து பண்ணி கொடு, எலெக்ஷன் கமிஷன் நீ இதுக்கு போ அப்படின்னு சொல்றாங்க. அரசின் அங்கம் பிஜேபி அங்கமா மாறி பல வருஷமாச்சு, பல வருஷமாச்சு. அதுல என்ன நுணுக்கமானதுனாக்கா, முதல்ல election commissioner, chief election commissioner நேஷனுக்கு இந்தியாவுடைய சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் தேர்ந்தெடுக்கணும்னாக்கா தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியும் அதுல ஒருத்தரா இருக்கணும். 3 பேரு, இந்திய பிரதமர், எதிர்கட்சி உறுப்பினர், தலைமை நீதிபதி, இது 3 பேர் இருக்கணும். இதை வந்து எங்களால் ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லி மாத்துது பிஜேபி. பிரதமர், எதிர்கட்சி உறுப்பினர், அமைச்சரவை சேர்ந்த ஒரு அமைச்சர் அப்படின்னு சொல்லி பிஜேபி வந்து மாத்துது அவங்களோட ஆட்சிக்கு வந்த பிறகு. ஏன் மாத்தணும்? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மேல நம்பிக்கை இல்லையா? அரசியலமைப்பின் அங்கமாக இருக்கக்கூடிய ஜுடிஷியரி, ஸ்டேட்டோடைய பேலன்ஸ் எங்க இருக்குனாக்கா லெஜிஸ்லேச்சர், ஜுடிஷியரி, எக்ஸிகியூட்டிவ், இது மூணும் சேர்ந்ததுதான் அரசு. கவர்மெண்ட்னு சொல்லுவாங்க, அது அரசு அங்கம், அரசின் அங்கம். இந்த மூணுத்துல அது ஒண்ணு. பிஜேபி கவர்மெண்ட்னாக்கா அது அரசாங்கம். அதை தாண்டி ஜுடிஷியரி இருக்குது, நீதிமன்றம் இருக்குது, அதை தாண்டி நிர்வாகத்துறை எக்ஸிகியூட்டிவ் இருக்குது. இது மூணுமே பேலன்ஸா இருந்தா மட்டும்தான் இந்த இந்தியா உருப்படும். ஆனா இங்க என்ன இருக்குனாக்கா எல்லாமே அரசாங்கத்துடைய கண்ட்ரோல்ல இருக்குது. அதுல யாராவது இண்டிபெண்டா வந்துட்டாக்கா, பிஆர் கவாய் போல யாராவது வந்துட்டாங்கனாக்கா நமக்கு குடைச்சல் கொடுப்பாங்க, எலெக்ஷன் கமிஷன் அவங்க வந்து முடிவு பண்ணுவாங்க, பிரச்சனையாகும். அப்ப 3 பேர் 2 பேர் நம்மளாவே இருக்கட்டும், நாம வந்து தேர்ந்தெடுத்துப்போம் சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தேர்ந்தெடுக்கிறாங்க. எப்படி அவங்க நியாயமானவங்களா இருப்பாங்க? 3 பேர் 2 பேர் அவங்க ஆள் தேர்ந்தெடுக்கக்கூடியவங்க எப்படி நியாயமானவங்களா இருப்பாங்கன்னு நாம நம்ப முடியும்? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மேல உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, உங்க கட்சி அமைச்சர் மேல நம்பிக்கை எங்களுக்கு இருக்கணுமா? என்ன வேடிக்கையா இருக்குல்ல இது. அப்போ அப்படி ஒரு நேக்கில் வந்து ஒரு விஷயத்தை திணிக்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸ் அவங்க தேர்ந்தெடுத்து அவங்க வந்து முன்னாடியே இதை பண்றாங்க. நம்ம தோழர் சொன்னது போல எல்லாம் பண்ணது ரகுமான் தோழர் சொன்னார், எல்லா விஷயத்தையும் வந்து அக்கக்கா அணு அணுவா எல்லாத்துக்கும் வந்து அவ்வளோ வேலைப்பாடுகளை செய்து ஒரு அறிவுத்தளத்தில் நின்று நிறைய டாக்குமெண்ட்ஸ் டேட்டாஸை வந்து பிரசன்ட் பண்றார் ராகுல் காந்தி. வெளிநாட்டை சேர்ந்த இசை பாடகி அவங்களுடைய புகைப்படத்தை போட்டு வாக்காளர் அட்டை அத்தனை பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்களே ஆச்சரியப்படுறாங்க, நான் எப்ப இந்தியாவுக்கு வந்தேன் அப்படின்ட்டு. இப்போ அவங்களுடைய பேர்ல ஓட்டு போற அளவுக்கு இது என்ன ஒரு நகைப்புக்குரிய விஷயமானாக்கா இல்ல, இது வந்து அவமானத்திற்குரிய விஷயம். இந்தியாவின் தேர்தல் கமிஷன் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு விஷயம் இது. அவமானம் பண்ணும் நீங்க, ஆனா அதை கடந்து போறீங்க. கொஸ்டின் கேட்டாக்கா கடந்து போறீங்க.
அதை சரி பண்ணு அப்படின்னு சொன்னாக்கா இது நான் வேற ஒண்ணு பண்றேன்னு சொல்லிட்டு வேற ஒண்ணு எடுத்துட்டு வந்து நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ அதுல ஏன் நாம எதுக்குறோம் அப்படின்னாக்கா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எடுத்து வரக்கூடிய பிஜேபிக்கு உள்ள நோக்கம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய பார்வை, அதனால நம்ம வந்து எதுக்குறோம். அதை நேரடியாக நம்ம பார்க்குறோம். தோழர்கள் வந்து அது எல்லாத்தையும் விளக்கிட்டாங்க. நோக்கம் தவறானது என்பதால் அடிப்படையிலேயே நம்ம அதை ஆழமா எதுக்கணும், எதிர்த்து தான் ஆகணும். ரெண்டாவது வேற என்ன அதுக்கான சூழல்கள் ஏன் எதுக்கணும் அப்படின்றதுக்கு, நோக்கம் தான் அடிப்படையானது, பிரதானமானது. அதை தாண்டி வந்து கால சூழல்னு ஒன்று இருக்கு. இது என்ன கால சூழல்? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது என்ன கால சூழல்? இது ஒரு பருவமழை காலம். இது ஒரு பருவமழை காலம் இது. அதை தாண்டி என்ன, இது ஒரு பண்டிகை காலம். இது கிறிஸ்துமஸ் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லா வந்து எல்லாரும் அவங்கவுங்க ஊர்ல இருப்பாங்க, எல்லாரும் வந்து கொண்டாட்டத்தில் இருப்பாங்க, பண்டிகை கொண்டாட்டத்தில் இருப்பாங்க. அதை தாண்டி என்ன, இது தேர்தல் காலம். இது சட்டமன்ற எலெக்ஷன் வரப்போகுது தமிழ்நாட்டுக்கு. 5 லட்சம் பிஎல்ஓ வந்து அதில் போயிட்டு SIR திருத்தத்துக்கு அப்பாயின்ட் பண்ணிருக்கிறாங்க, வீடு வீடா போக சொல்றாங்க. 5.3 லட்சம் பிஎல்ஓஸ் அந்த பூத்து கமிட்டிக்காக வந்திருக்கக்கூடிய அதிகாரிகள், எல்லா அதிகாரிகளும் அதில் போடுறாங்க. பருவமழை இருக்கு, பண்டிகை காலம் இருக்கு, தேர்தல் நேரம் இருக்கு, எந்த நேரத்தில் இருந்தாலும் நாங்கள் அரங்கேற்றே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வராங்க. அதை தாண்டி என்ன அப்படின்னாக்கா நடைமுறை சிக்கல் இருக்கு. இந்த எல்லாமே நடைமுறை சிக்கல். படிவத்தில் பார்த்தாக்கா இன்னும் பெரிய சிக்கல். தோழர் சொன்னது போலதான் என்னுடைய தாத்தாவுடைய ஓட்டர் ஐடி எனக்கு எப்படி இருக்கும், அது இல்லாமல் எங்கள் அப்பாவுடைய ஓட்டர் ஐடியை என்னால் உத்தரவாதப்படுத்த முடியாது. வேற என்ன அப்படின்னாக்கா அதுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை, மற்ற மாநிலத்து வாக்காளர்களையும் கூட இதில் இணைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியை செய்யக்கூடியது பிஜேபி. இதை செய்யறாங்க, எல்லா விஷயத்தையும் ஒன்றா செய்யறாங்க. பீகார்ல அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல ஓட்டு போட்ட அந்த வாக்காளர் பதிவில் இருக்கக்கூடிய ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறந்திருந்தாக்கா அந்த நபர் இங்க தமிழ்நாட்டில் இருந்தாக்கா அவர் இங்க ஓட்டு போடக்கூடிய வாக்காளர்களாக மாற முடியும். இந்த மண்ணின் மகத்துவம் என்ன தெரியும் அவங்களுக்கு? பெரியாரை பற்றி தெரியுமா அவங்களுக்கு? இங்க இருந்த தமிழ் நிலத்தில் இருந்த அத்தனை தலைவர்களை பற்றி அவங்களுக்கு தெரியுமா? தமிழ்நாட்டின் வரலாற்றை பற்றி தெரியுமா அவங்களுக்கு? என் மண்ணின் கலாச்சாரத்தை பற்றி தெரியுமா? பண்பாட்டை பற்றி தெரியுமா? மொழியின் வீரத்தை பற்றி தெரியுமா? எதை பத்தி தெரியும் அவங்களுக்கு? அவங்களுக்கு முதல்ல டிஎம்கே பத்தி தெரியுமானே தெரியாது. டிஎம்கேனா யாரு, ஸ்டாலின் சார்னா யாருன்னே தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சது என்ன, பிஜேபி காங்கிரஸ் தான் இருக்கும். அதுலயும் இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்ல அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து வேற தான் இருக்கு. ஏன்னாக்கா தமிழ்நாடு தனித்துவமா இருக்கு, தமிழ்நாட்டுக்கு தனித்துவம் இருக்கு, இன்னி வரைக்கும் இருக்கு. அங்க அப்படிப்பட்ட சூழல் இல்லை. அப்படிப்பட்ட பெரியார் போன்ற தலைவர்கள் அங்க வந்து வழிநடத்துறதுக்கு பெரிய அளவில் இல்லை. அப்ப அவங்கள இங்க கொண்டு வந்து நிறுத்தி ஓட்டு போட்டு இதுல பெரிய ஒரு குழப்பத்தை உண்டாக்குறது, அவங்கள வீரியமடைய வைக்கிறதுன்றது ஒண்ணு இருக்கு. ஒரு பக்கம் அவர்களுக்கு தேவையானவர்களை சேர்ப்பது, இன்னொரு பக்கம் தேவையில்லாதவர்களை நீக்குவது, இந்த ரெண்டு விஷயத்தையும் ஒண்ணாம செய்யறாங்க.
ஒரு பக்கம் தேவையானவங்க எல்லாம் உள்ள சேர்த்து நமக்கு அவங்களுக்கானவங்கள, இன்னொரு பக்கம் அவங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து காலி பண்றாங்க, நீக்கிறாங்க. கேட்டா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இதை கொண்டு வரணும். 12 மாநிலம் யூனியன் பிரதேசங்கள், தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால், கோவா, இது எல்லாத்தையுமே கொண்டு வராங்க. இப்போ 12 மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள் சேர்த்து வந்து இது நடக்குது, SIR நடக்குது. இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை சேர்ந்த எல்லா கட்சிகளும் எதிர்க்குது, ஏடிஎம்கே பிஜேபி தவிர. பிஜேபி மட்டும் கூட சொல்லலாம், சரிங்களா? ஏன்னா அது பிஜேபி மயமானதுனால. இப்போ டிஎம்கே உடைய கூட்டணி கட்சி எல்லாமே இருக்குது. தேர்தல் அதிகாரி, மாநில தேர்தல் அதிகாரி வந்து ஒரு கூட்டத்தை போட்டு கேட்கிறாரு, குறைகளை கேட்கிறாரு. எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. எல்லா குறைகளையும் கேட்கிறாரு. கடைசியில் அவர் சொல்லக்கூடிய பதில் என்னக்கா, எங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப எதுக்கு அந்த கூட்டம்? என்னத்துக்கு அந்த கூட்டம்? எல்லா நோயும் சொன்ன பிறகு டாக்டர் வந்து சரியாயிடும் போப்பா அப்படின்னு சொல்ல முடியுமா? மருந்து கொடுக்காம நாங்கள் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, அதை செய்துதான் ஆகணும். அவங்க செய்யணுன்றதை முடிவு பண்ணிட்டாங்க, செய்யணுன்றதை அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. நாம வந்து தடுக்கிறோமா இல்லைன்றது இல்லை, எதிர்க்கிறோமா இல்லைன்றதான் முக்கியம். நாங்கள் எதிர்க்கிறோம், ரொம்ப தீர்க்கமாக போர்க்குணத்தோடு நாங்கள் அதை எதிர்க்கிறோம். அப்போ இந்த விஷயத்தை நாம் இப்படி புரிஞ்சிக்க வேண்டிய தேவை இருக்கு. எல்லாத்தோடும் முன்னாடி வந்து எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. இறுதியாக பேசும்போது எனக்கான விஷயத்தை நான் சேர்த்து சொல்றேன். SIR எதிர்க்கிறோம், நடைமுறை சிக்கலால, கோட்பாட்டு பிரச்சனையினால இது எல்லாத்தையுமே எதிர்க்கிறோம். அது தோழர் மிக முக்கியமானது. இந்த விளக்க கூட்டத்துடைய கீழே இருக்கு SIR என்ற பெயரில் குடியுரிமை திருத்த சட்டத்தை அப்படின்றது அதுதான் ரொம்ப முக்கியமானது. Citizenship amendment act, CAA, NRC அப்படின்னு சொல்லி போராட்டம் வெடித்தது. கொரோனாவால வந்து அது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. தோழர் சொன்னாங்க. அது என்னன்னாக்கா, பெரும்பான்மையான மக்கள் இங்க இருக்கிறாங்க, இந்தியர்களாக தங்களை உணர்ந்திருக்கிறாங்க. தேசிய கீதம் போட்டால் நம்மளும் அதுக்கு மதிப்பு செலுத்துறோம், தேசிய கொடிக்கு நம்ம மதிப்பு செலுத்துறோம், கான்ஸ்டியூஷனை நம்ம மதிக்கிறோம். ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா, நம்ம இந்தியர்களே இல்லைன்னு சொல்றோம், இந்தியர்களே கிடையாதுன்னு. அதுக்கு ஒரு சட்டம், சட்டத்தின் மூலியமாவே கொண்டு வராங்க. சட்டத்தின் மூலியமே கொண்டு வந்து நீங்க எல்லாம் ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட் ஆஃப் பீப்புள் அப்படியே வந்து காலி பண்ணணும். அவங்களுடைய பிரதானமான டார்கெட்டு சிறுபான்மையினர். அதை தாண்டி அதுக்கு சப்போர்ட்டாக வரவங்களையும் அவங்களுக்கு எதிரானவங்களையும் தொடர்ச்சி எறியணும். இந்த இந்தியாவை வந்து அவங்களுடைய பாஷையில் சொல்றாங்க தூய்மைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. எங்களுடைய அழுக்கும் வியர்வையும் இல்லாமல் இந்த இந்தியா எப்படி தூய்மையாகும்? எங்களோட உழைப்பு இல்லாமல் இந்த இந்தியா எப்படி நிற்கும்? சிறுபான்மை மக்களை வந்து வெளியில போ, நீ எல்லாம் வந்து பாகிஸ்தானுக்கு போ, அதை திட்டமிட்டு அந்த வெறுப்புணர்வை இந்தியா முழுக்க பரப்புறாங்க. தமிழ்நாட்டில் வந்து அந்த பிரச்சனை இல்லை தோழர்களே பெரிய அளவுக்கு. நீங்கள் மற்ற வட மாநிலங்கள் போனால் இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து பதற்றத்தோடையே சுத்தக்கூடிய உழவக்கூடிய சூழ்நிலை உருவாயிருக்கு. மாட்டுக்கறி வச்சிருந்ததுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. இப்போ முந்தானத்து நியூஸ்ல மாட்டுக்கறி வைத்திருந்ததுக்காக ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க.
எவ்வளவு மூர்க்கமாக அங்க ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருக்காங்க பாருங்க. அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, 1947 வாக்குல இந்த இந்தியாவை விட்டு பாகிஸ்தானுக்கு போறவங்க நீங்க போகலாம், இந்தியாவில் இருப்பவர்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது எனது தாய்நாடு இந்திய நாடு தான், நான் இந்தியாவில் தான் இருப்பேன் சொன்ன இஸ்லாமிய சகோதரர்களை நீ இந்தியன் கிடையாது வெளியில போன்னு சொல்றாங்க. நாம் எப்படி விடுறது? ஒரு நாளும் விட மாட்டோம், ஒரு நாளும் அதை விட மாட்டோம். அது மூர்க்கமா நம்ம கூட நின்று எதுக்கு தான் வேணும். அப்போ அந்த சிஏஏ என்ஆர்சி அதை வந்து இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வேற ஒரு வழியா அந்த சைடு கொண்டு வர முடியலன்னு இந்த சைடு கொண்டு வராங்க. இதை நாம புரிஞ்சுக்கணும். இதில் நாம வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். அதான் அம்பேத்கர் சொல்லிட்டே இருக்கிறாரு, ஒரு காலம் அதை விட்டுறக்கூடாது, இஸ்லாமியர்களை ஒரு காலம் விட்டுறக்கூடாது, அவங்க நம்ம சொந்தங்க. பிஜேபி என்ற கட்சியை ஒரு நாளும் விட்டுறாதீங்க, அந்த ஒரு கட்சியை ஒரு நாளும் விட்டுறாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருக்கிறாரு. நாம அதை எதுக்கணும். மறுபடியும் நான் சொல்றது அதுதான், இந்த வரலாற்று புரிதலோடு, இந்த உணர்வோடு, இந்த அரசியல் தெளிவோடு எதுக்கணும். அதை மே 17 இயக்கம் எதுக்குது. அந்த மேடை தான் இந்த மேடை. அவங்க வந்து நாம வந்து கூட சொல்லுவாங்க, நாம வந்து யுனிக், நாம வந்து யுனிக். எந்த பிரச்சனையா இருந்தாலும் தோழருடைய கால்கள் பயணிக்கும்னு சொல்லி இசைமொழி தோழர் சொன்னாங்க. அது உண்மை, 100% உண்மை. இந்த மேடை கிடைச்சதுக்காக நான் வந்து அதை பாராட்டணும், ஒரு வாய்மொழிக்காக நான் பேசணும், மேடை நாகரிகத்துக்காக பேசணும்னு சொல்ல தோழர்களே, திருமுருகன் காந்தி தோழரையும் மே 17 இருக்கிற தோழர்கள் ஒவ்வொருவரையும் நேசிக்கக்கூடிய ஒரு நபராக நான் இருப்பதில் பெருமைப்படுகிறேன். நான் உண்மையாகவே பெருமைப்படுறேன். எந்த பிரதிபலனும் இல்லாமல், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லா பிரச்சனைகளுக்கும், உழைப்பாளிகள் பிரச்சனையா மே 17 இயக்கம் களத்தில் நிற்கும். பூர்வகுடிகளை ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் அப்புறப்படுத்துகிறார்களா, மே 17 இயக்கம் களத்தில் நிற்கும். தூய்மை பணியாளர்களை, தூய்மை தொழிலாளிகளை வந்து விரட்ட நினைக்கிறாங்களா, அவங்களுக்கு வந்தா பிரச்சனை வருதா, அங்கே மே 17 இயக்கம் நிற்கும். தமிழர்கள் பிரச்சனையா நிற்கும், தோழர்கள் பிரச்சனையா நிற்கும், இஸ்லாமிய சொந்தங்கள் பிரச்சனையா நிற்கும். ஏன் நாட்டுக்காக மட்டும் இல்ல, பாலஸ்தீன பிரச்சனையா இருந்தாலும் மே 17 இயக்கம் களத்தில் நிற்கும். இந்தியாவில் அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணியை, அப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்த பெருமை, அதில் முக்கிய பணியாற்றிய பெருமை மே 17க்கு இயக்கத்துக்கு உண்டு. ரமணா ஹோட்டல் இருந்து அங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெரிய கூட்டம் நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. பாலஸ்தீனத்திற்காக உணர்வு பூர்வமாக அப்பேற்பட்ட அத்தனை தொண்டர்களை, தோழர்களை ஒருங்கிணைத்தது மே 17 இயக்கம். ஏன்னா திருமுருகன் காந்தி தோழர் அப்படின்னாக்கா நீங்க வந்து அவர் அறிவானவர், அதுல எந்த சந்தேகம் கிடையாது. ஆனால் அவர் உணர்வானவர், நேர்மையானவர், பழகுவதற்கு இனிமையானவர். அவர் அவருடைய உண்மையான அவருடைய முகத்தை எந்த இடத்துலையும் போலி கிடையாது.
எந்த இடத்திலும் பொய் கிடையாது. இந்த மக்களை நேசிக்கக்கூடிய உணர்வு இருக்குது தோழர்களே. அதற்காக அவர் கொடுத்த விலை அதிகம். அது நெருங்கிய தோழர்கள் எல்லாருக்குமே தெரியும். அதற்காக அவர் கொடுத்த விலைகள் அதிகம். மே 17 இயக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் சொல்கிறார், மே 17 இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் திருமுருகன் காந்தி தோழர் தான் அப்படின்னு சொல்றார் அவர். அது மட்டுமல்ல, நானும் உங்களோடு இருக்கிறேன், நான் ஒருவன் கடைசி வரை உங்களோடு இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றதா எனக்கு படுது. நாம் அவருடைய களத்தை வலுப்படுத்துறதில்லை, அவங்களுடைய நிலைப்பாட்டை புரிஞ்சுக்கணும். முதல்ல மே 17 இயக்கம் இவ்வளவு நாள் கட்டி காப்பாற்றி வருவது வெறும் அரசியல் பிரச்சனைகளை தொடரும் அப்படின்றது மட்டும் இல்லைங்க, அவருடைய நிலைப்பாட்டின் மீதான நம்பகத்தன்மை மிக முக்கியமான தோழர்களே. மே 17 இயக்கம் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறது என்றால் அதில் அர்த்தம் உண்டு, ஆழமான புரிதல் உண்டு, அது சரியாகத்தான் இருக்கும் என்பதை நம்பக்கூடிய தோழர்களில் வியாசை தோழர்களும் இருக்கிறோம். நாங்கள் தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால தொடர்ந்து நீங்க நம்ம வந்து முன்னேறணும், நடத்தணும். செய்ய வேண்டிய பிரச்சனைகள் ஏராளமாக இருக்குது, செய்ய வேண்டிய விஷயங்கள் ஏராளமாக இருக்குது. இதை தாண்டி இந்த எண்ணிக்கை கூடணும். மறுபடியும் அம்பேத்கர் சொல்கிறார், இது முதல் கூட்டம் தான், ஆனால் இறுதி கூட்டம் அல்ல. இங்கு அடிக்கடி கூட்டம் போடப்படும். மே 17 இயக்கத்தின் உழைப்பும் உணர்வும் இந்த தமிழ்நாட்டு வரலாற்றில் நிச்சயமாக நிற்கும் தோழர்களே. அதில் நாங்களும் வியாசை தோழர்களாகிய நாங்களும் உடன் இருப்போம். நாங்கள் SIR-ஐ கடைசி வரைக்கும் எதிர்ப்போம். தடுக்க முடியுமா? செகண்டரி எதிர்ப்போம். ஏனென்றால் நாங்கள் வந்து சராசரி மனிதர்கள் கிடையாது. எங்கள் பின்னால் இருப்பவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர், மேதகு பிரபாகரன், மாமேதை காரல் மார்க்ஸ், தந்தை பெரியார் அவருடைய கோட்பாட்டை வாங்கிய உள்வாங்கிய மாணவர்கள் நாங்கள் தொடர்ந்து களத்தில் நிற்போம். இந்த அரிய ஒரு வாய்ப்பை எங்களுக்கு வழங்கிய தோழர்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி. உங்களுடைய இந்த முயற்சி கடைசி வரைக்கும் வெல்லும். வியாசை தோழர்கள் ரொம்ப சின்ன கூட்டம் தாங்க, ரொம்ப சின்ன பசங்க, ரொம்ப சின்ன வயசு பசங்க, ரொம்ப சின்ன எண்ணிக்கை கொண்டவங்க தாங்க. ஆனாலும் கூட எங்களுக்கு வந்து ஒரு உணர்வு, மே 17 இயக்கம் போல ஒரு அமைப்புகள் சமூக தளத்தில் கட்சி பாலிடிக்ஸ்ல இல்லாம நிலைக்கிறாங்க, சரியா நிக்கிறாங்க, நேர்மையா இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை. பல பேர் எங்களை வந்து வீக் பண்ணும்போது கூட, பல பேர் எங்களை வந்து எங்களுடைய அந்த நேர்மையை உரசி பார்க்க முயற்சி பண்ணும்போதும் கூட நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய முன்னுதாரணங்களில் மே 17 இயக்கம் இன்றியமையாது தோழர் திருமுருகன் காந்தி இன்றியமையாத தோழர். அதற்கு இந்த மேடையில் நான் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி தோழர்களே. ஜெய் பீம்.